திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் இன்று கிடைக்குமா? தற்சமயம் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இறுதி தீர்ப்பு அளிக்க இருக்கிறாருங்க. சி இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் எப்படி நானூற்றி எழுபத்தி ரெண்டாக மாறியது? பொய் கணக்கு காட்டியிருக்காங்களா அமலாக்கத்துறை? பாயிண்ட்டு அடிக்கடிக்கு எடுத்து வச்சிருக்காங்க செந்தில் பாலாஜி தரப்பு. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை நேற்று விசாரித்தார். இதில் அமலாக்கத்துறைக்கு எதிராக செந்தில் பாலாஜி தரப்பு சில முக்கியமான ஆதாரங்களை வெளியிட்டிருக்காங்க. முதலில் அமலாக்கத்துறை வைத்த வாதத்தில் சகோதரர் அசோக்குமார் தலைமறைவாக உள்ளார். இப்படி தலைமறைவாக உள்ள நிலையில் எப்படி செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவர முடியும் அப்படின்ட்டு கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. முதலில் அமலாக்கத்துறை வந்து பார்த்திங்கன்னா இந்த வாதத்தை எடுத்து வச்சதுனால செந்தில் பாலாஜிக்கு சிக்கலாக போயிடுச்சுங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை மீண்டும் ஒரு வாதத்தை எடுத்து வச்சாங்க. அவர் வெளியே வந்தால் சாட்சிகளுக்கு பாதிப்பு ஏற்படும், காலம் கடந்து கொண்டு எப்படி ஜாமீன் காரணமாக சொல்ல முடியும்? அதை மட்டும் அடிப்படையாக வைத்து தொடர்ச்சியாக ஜாமீன் மனுக்கள் தாக்கல் செய்ய முடியாது. வழக்கை துரிதப்படுத்தலாம். அவர் ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் ஜாமீன் கேட்கிறார். செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை விசாரிப்பதற்கு இந்த வழக்கை முடிக்க வேண்டும், விசாரணையை விரைந்து முடிக்க நீதிமன்றம் உத்தரவிடணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. அமைச்சர் பதவியில் இருந்து செந்தில் பாலாஜி விலகிவிட்டதால் அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் ஆரிமா சுந்தரம் வாதம் வைத்தார். அவர் வைத்த வாதத்தில் அமலாக்கத்துறை முதலில் இருநூற்றி எண்பத்தி நாலு பென்டிரைவ்களை பறிமுதல் செய்யப்படுவதாக நீதிமன்றத்தில் டிஜிட்டல் அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க. இதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் உள்ளன. அதனால் அமலாக்கத்துறை வாதங்களை ஏற்கக்கூடாது. மற்றொரு அறிக்கையில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு பென்டிரைவ்கள் பறிமுதல் செய்யப்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஹெச்பி ஹார்ட் டிஸ்க் பறிமுதல் செய்யப்பட்டது தெரிவித்திருந்தார். நீ நீதிமன்றத்தில் சீகேட் ஹார்ட் டிஸ்கை தாக்கல் செய்தார். ஸோ ஹெச்பின்னு ஒரு பேர் போட்டு ஹார்ட் டிஸ்க்கு ப போட்டது, அப்புறம் சீகேட் ஹார்ட் டிஸ்கை தாக்கல் செஞ்சுருக்காங்க. இப்படி அமைச்சராக இருந்தால் எப்படி சாட்சிகளை கலைப்பார்? ஏன்னா அமலாக்கத்துறையே வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தை ஏற்படுத்து. இதனால் செந்தில் பாலாஜியுடைய வழக்குடைய பின்னணியில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்குது, உடனடியாக அவரை விடுதலை செய்யுங்க அப்படின்ட்டு அடுத்தடுத்து அடுக்கடுக்கான வாதங்களை எடுத்து வச்சுருக்காங்க. சமீபத்தில் சட்டவிரோத பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலை பத்தொம்போது முறையாக நீட்டிச்சிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் அவர் வந்து தற்சமயம் அந்த அமைச்சர் பதவியிலிருந்து வெளியே வந்ததுனால அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் அப்படின்று எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வாதத்தை, தன் தரப்பு வாதத்தை எடுத்து எடுத்து வச்சிட்ருக்காரு. இறுதி தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு கிடைக்கப்படுங்க. செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வந்தால் மட்டும்தான் அரூர் மக்களுக்கு நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு கேட்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நாமளும் எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து இந்த மாதிரி அரசியல் வட்டார தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.